அனைவருக்கும் வணக்கம். நம்ம தெய்வீக ஆற்றல் சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்த்துருக்கீங்க நம்ம சேனலை. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இன்றைய பதிவில் நம்ம சேனலில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க கமெண்ட் பாக்ஸில், என்னென்னா நல்லா படிக்கிறதுக்கு நான் நிறைய மார்க் வாங்கணும், அதுக்கு ஒரு பதிவு போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய கமெண்டுக்கு தான் இந்த ரிப்ளை. அதனால் இந்த வீடியோ ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். கட்டாயம் நிறைய படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு இந்த பதிவு ரொம்பவும் பயன்படும். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இடையில இடையில ஸ்கிப் பண்ணிங்கன்னா நிறைய விஷயங்களை உங்களுக்கு தெரியாமல் போயிடும். முடிஞ்ச வரைக்கும் முழுமையாக பார்க்க பாருங்கள். ஒரு வீட்டில் ஒரு குழந்தை நல்லா படிக்கலை, ஒரு சில குழந்தைங்க நல்லா படிக்கும். ரெண்டு பேர் ஒரு வீட்டில் இருக்காங்க அப்படின்னா ஒரு குழந்தை நல்லா படிக்கும், டாப்பராக வருவாங்க. ஒரு குழந்தைங்க ரொம்ப டல்லாக படிக்கும், ஆவரேஜ் மார்க் தான் வாங்கும். அப்போ அவங்களுக்குள்ளே ஒரு போட்டி, பொறாமை இதெல்லாம் வரும். அந்த குழந்தைங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்குவாங்க. பேரண்ட் நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணுவோம், ஒரு குழந்தை நல்லா படிக்குது, ஒரு குழந்தை நல்லா படிக்கலை அப்படின்னு சொல்லி நிறைய வருத்தப்படுவோம். இதில் வருத்தப்படுறதுக்கு எந்த ஒரு விஷயமும் இல்லைங்க. ஏன்னா குழந்தைங்க மனசு வைக்கணும். குழந்தைங்க மனசு வச்சா கட்டாயம் நல்லா படிக்கலாம். அவங்களுக்கு ஒரு இம்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும். நம்ம நல்லா படிக்கல, அவள் நல்லா படிக்கிறா, நம்மளால் படிக்க முடியலை, நமக்கு முடியாத விஷயம் இது அப்படின்லாம் நினைக்க தோணும். அதிலிருந்து முதல்ல வெளியில் வரணும். அந்த தாழ்வு மனப்பான்மை இருக்கவே கூடாது. நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணணும். முதல்ல நம்பணும் உங்களை. நீங்கள் குழந்தைங்களாகிய நீங்கள் உங்களை நம் மீது நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கை வச்சாதான் நம்ம படிக்க முடியும். ஸ்கூல்லேயும் சரி வீட்லேயும் சரி நல்லா படிக்கிறவங்கள ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. அதே மாதிரி கொஞ்சம் ஆவரேஜாக படிக்கிற குழந்தைங்கள ட்ரீட் பண்ணுவாங்க. ஆனால் பெற்றோர்கள் எப்போதுமே நம்ம குழந்தைங்கள என்கரேஜ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். நீ நல்லா படிப்பம்மா, இதை விட நல்ல மார்க் வாங்குவ, பரவாயில்ல, அடுத்த தடவை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அன்பாக சொல்லி பாருங்கள். எந்த ஒரு குழந்தையுமே நல்லா படிக்கும். சரி, இப்போ குழந்தைங்க படிக்கணும், நல்லா படிக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி இப்போ பார்க்கலாம். ஸ்கூலுக்கு குழந்தைங்க போகிறாங்க. அங்கே ஒரு சில குழந்தைங்களுக்கு மிஸ்ஸு நடத்துறது ஒரு சில குழந்தைங்களுக்கு புரியும், ஒரு சில குழந்தைக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது. அப்போது வீட்டில் அவங்க கேட்கலாம் பேரண்ட்டுக்கிட்ட, எனக்கு இந்த விஷயம் புரியலை, இந்த இடத்துல இந்த பாடம் எனக்கு புரியலை அப்படின்னு கேட்கலாம். முதல்ல பிள்ளைங்க கவனித்து புரிஞ்சு படிக்கணும். இந்த மக்கப் பண்ணுறது, மெமரி பண்ணி அந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது. எப்பொழுதுமே நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அதை புரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம வாழ்க்கையிலையும் அதை அப்ளை பண்ண முடியும். அதுக்காக தான் நம்ம படிக்கிறதே. படிப்பறிவை விட அனுபவ அறிவு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் புரிஞ்சு படிக்க பாருங்கள். அடுத்தது குழந்தைங்களுக்கு நல்ல உணவு கொடுங்க. அவங்களுக்கு பயிர் தானியங்களை நிறையா அவிச்சு கொடுங்க. முளைக்கட்டிய பயிர்கள் கொடுங்க. நிறைய நட்ஸு கொடுங்க. அதெல்லாம் அவங்களோட மூளையை தூண்டக்கூடியது. நல்லா படிக்கணும் அப்படின்ற எண்ணத்தை அவங்களுக்கு தூண்டும், அதிகரிக்கும். அப்போ அவங்க நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படியும் சில குழந்தைங்க படிக்காமல் இருக்குன்னா, மந்த புத்தியாக இருக்குது, சோர்வாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு சில விஷயங்களை நம்ம மாற்றணும். என்ன மாற்றணும் அப்படின்னா, அவங்களுக்கு புத்துணர்ச்சி கொடுக்கணும். நீ நல்லா படிப்ப அப்படின்ட்டு தினந்தோறும் சொல்லி பாருங்களேன். நீ நல்லா படிப்ப, நம்பிக்கையோடு இரு, முயற்சி பண்ணு. முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எதுவுமே நம்ம முயற்சி செஞ்சு கிடைக்கல அப்படின்னு சொல்லி விட்டுறக்கூடாது. திரும்ப திரும்ப நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் அதில் நமக்கு வெற்றி கிடைக்கும். நம்பிக்கையோடு இருக்கணும். படிக்கக்கூடிய குழந்தைங்க 5 விஷயங்களை அவங்க ஃபாலோ பண்ணணும். முதல்ல அவங்க மேலே நம்பிக்கை வைக்கணும், தன்னம்பிக்கை இருக்கணும். அடுத்தது படிக்கிறோம் அப்படின்னா அதில் முயற்சி செய்யணும், முயற்சி இருந்துக்கிட்டே இருக்கணும். அடுத்தது விடாமுயற்சி. நம்ம படிச்சிட்டோம் இது போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடாது. ஒரு விஷயம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதோடு விட்டுறக்கூடாது. அடுத்தது என்ன இருக்குது, அடுத்து என்ன புதுவிதமாக நம்ம படிக்கலாம், அதில் அப்ளை பண்ணலாம், நம்ம க்ரியேட்டிவாக திங்க் பண்ணலாம் அப்படின்றத பற்றி யோசிக்கணும். புரிஞ்சு படிக்கணும். புரிஞ்சு படித்தாங்கன்னா அவங்க மனசுலையும் மூளையிலும் நிலைத்து நிற்கும் படிக்கக்கூடியது எதுவாக இருந்தாலும் சரி. ஐந்தாவது மனதைரியம் இருக்கணும். மனதைரியம் இருந்துச்சுன்னா அவங்க எதுலேயுமே பார்த்திங்கன்னா ஜெயிச்சு வந்துடுவாங்க. இப்போ மனதைரியம் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து போராட்டமாக தான் இருக்கும் படிப்புன்ற விஷயம். அப்போது தைரியத்தோடு இருக்கணும். ஒரு வீட்டில் ஒரு 2 குழந்தைங்க படிச்சிட்டு இருப்பாங்க. ஒரு குழந்தைங்க இரவு நேரத்தில் ரொம்ப நேரம் படிக்கும், காலையில் எழுந்திருக்கிறதுக்கு சிரமப்படுவாங்க. ஆனால் ஒரு குழந்தை என்ன பண்ணும், சீக்கிரமாக தூங்கிடும். அதுக்கு என்ன காரணம்னா அவங்களுக்கு சோர்வு, டயர்டாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா ஈவினிங் டைமில் அவங்களுக்கு புத்துணர்ச்சி கொடுக்குற மாதிரி ஏதாவது நட்ஸு கொடுக்கலாம். அவிச்சி அவங்களுக்கு சுண்டல், வேர்க்கடலை இந்த மாதிரி ஏதாவது தானியங்களை நீங்கள் பெற்றோர்கள் அவிச்சு கொடுத்து அவங்களுக்கு எனர்ஜி கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது அவங்க இரவு நேரத்தில் ஒரு 10 மணி வரைக்குமாவது படிப்பாங்க. இரவில் சீக்கிரமாக தூங்குனாதான் காலையில் அதிகாலையில் சீக்கிரமாக எழுந்து படிக்க முடியும். சில பிள்ளைங்களுக்கு பார்த்திங்கன்னா இரவு நேரம் படிக்கிறது மைண்டில் நிற்கும். அதிகாலையில் எழுந்திரிச்சு படித்தாங்கன்னா சில குழந்தைங்களுக்கு மைண்டில் இருக்காது அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் கண் விழித்து படிப்பாங்க. அதுக்காக நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. இரவு நேரம் படித்தாங்கன்னா விட்டுருங்க. காலையில் கொஞ்ச நேரம் எக்ஸ்ட்ரா தூங்க விடுங்க. ஏன்னா அவங்களோட மைண்டு அவங்களுக்கு செட் ஆயிடுச்சு அந்த மாதிரியே. அதனால் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு படிக்க பார்க்கணும். ஏன்னா இரவு நேரம் நம்ம ரொம்ப நேரம் படிச்சிட்டு இருந்தோம்னா காலையில் எழுந்திரிச்சு படிக்கிறது முடியாத காரியம். ஏன்னா நம்ம உடல்நிலை நமக்கு சீராக இருக்கணும். இரவு தூக்கம் ரொம்ப முக்கியமானது. சில பேர் பார்த்திங்கன்னா காலையில் எழுந்திரிக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு ஐடியா, நீங்கள் இரவு ஒரு 9:30க்கோ அல்லது 10 மணிக்கோ தூங்க போகிறீங்க அப்படின்னா குழந்தைங்கள இரவு எத்தனை மணிக்கு எழுந்திரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இப்போ 5 மணிக்கு எழுந்திரிக்கணும் அல்லது 4 மணிக்கு எழுந்திரிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி அதை மைண்டில் செலுத்திக்கணும். அதாவது உங்களோட ஆழ் மனசில் ஏற்றிக்கணும். நான் 4 மணிக்கு எழுந்திரிச்சிடணும் அல்லது 4:30க்கு 5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிருவேன், எழுந்திரிச்சு இதை படிக்கணும் அப்படின்ற எண்ணத்தை மட்டும் நீங்கள் நினச்சிக்கிட்டு நைட்டு தூங்க போகணும். அப்படி தூங்க போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதிகாலையில் சீக்கிரமாக நீங்கள் எந்த டயத்துக்கு எழுந்திரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த டயத்துக்கு கட்டாயம் உங்களால் எழுந்திரிச்சிக்க முடியும். நம்ம ஒரு விஷயம் நினைக்கிறோம் அப்படின்னா அந்த விஷயத்தை திரும்ப திரும்ப நினைக்கும் போது நம்ம ஆழ் மனசில் அது பதிஞ்சிரும். அப்போ அதிகாலையில் நம்ம எழுந்திரிச்ச உடனே அந்த வேலையை தான் செய்வோம். பெற்றோர்கள் கட்டாயம் குழந்தைங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். நம்மளும் சேர்ந்து தூங்க போயிட்டோம் அப்படின்னா குழந்தைங்க படிக்காதுங்க. பிள்ளைகளுக்காக தான் நாம். அப்போ பிள்ளைங்களுக்கு கூட நம்மளும் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி குழந்தைங்களோட பேச்சு கொடுத்துக்கிட்டு தூக்கம் வராத மாதிரி பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு ஏதாவது புரியல படித்த பேரண்ட்ஸாக இருந்தால் அவங்களுக்கு நீங்கள் சொல்லி கொடுக்கலாம், எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஏன்னா இப்போலாம் வந்து பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைகளோட அதிகமாக அண்டர்ஸ்டாண்ட் கிடையாது. செல்லு, டிவி பார்க்குறது, மொபைலே எனி டைம் பார்த்துட்டு இருக்கிறது, அந்த டைம்லேயே டைம் ஓடிடுது. இப்படி குழந்தைங்களோட ஸ்பெண்ட் பண்ணும்போது அவங்களுக்கும் நம்மளோட அன்பு புரியும். குழந்தைங்கள நம்ம புரிஞ்சிக்கிறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும். நிறைய குழந்தைங்களோட மனசில் என்ன இருக்குது அப்படின்றது தெரியாது. நீங்கள் அவங்களோட தொடர்ந்து இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது படிக்கிறப்போ ரொம்ப நேரம் பேசக்கூடாது. அந்த டைம் விட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸ் நீங்கள் பேச்சு கொடுக்கும்போது குழந்தைங்க மனசில் என்ன இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சிக்க முடியும். குழந்தைங்க எவ்வளோ தான் படித்தாலுமே மனசில் நிற்கலை, மெமரியில் நிற்க மாட்டேங்குது, மறந்துடுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போது இந்த ஒரு விஷயத்த செய்யுங்க. நமக்கு விநாயகர் தான் முதல் கடவுள். அவரை நினச்சி நம்ம ஒரு வழிபாடு செஞ்சோம்னா குழந்தைங்களுக்கு படிப்பு நல்லா வரும், தேர்வில் அதிக மதிப்பெண் வாங்குவாங்க, டாப்பராக ஆவாங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு ஆயிடுவாங்களா அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். இதெல்லாம் செய்கிறது எதுக்குன்னா குழந்தைங்கள வந்து உற்சாகப்படுத்துறதுக்கு. அவங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும், படிக்கணும், இதை நம்ம பண்ணிட்டோம் நம்மளால் முடியும் அப்படின்றத தோன்றும். அதே போல் பேரண்ட்ஸ் செய்யும்போது நம்ம அம்மா இதை செஞ்சிட்டாங்க, நமக்கு நல்லா படிப்பு வரும், அப்பா இதை பண்ணுறாங்க நமக்கு, அப்போ நம்ம நல்லா படிக்கணுன்ற எண்ணம் அவங்களுக்குள்ள உருவாகும். அதுக்கு என்ன பண்ணணுன்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை இதை ஸ்டார்ட் பண்ணணும். பெற்றோர்கள் ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. குழந்தைங்களால செய்ய முடியாது, அதனால் அம்மா அப்பா யார் வேணாலும் செய்யலாம். நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் அல்லது இரவு நேரத்தில், அதாவது 6 மணிக்கு மேலே நீங்கள் எந்த டைம் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் தொடர்ந்து 7 நாட்கள் செய்யணும். அதுவும் காலையிலனா காலையில், சாயந்தர வேலைனா சாயந்தர வேலையில் தான் செய்யணும். காலையில் நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டிங்கன்னா தொடர்ந்து 7 நாட்களுமே காலையில் தான் செய்யணும். அல்லது மாலையில் 6 மணிக்கு மேலே நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 6 மணிக்கு மேலே தொடர்ந்து 7 நாட்களும் செய்யணும். என்ன பண்ணணும்னா விநாயகர் கடவுளை முதல்ல வணங்கிட்டு
பியூர் ரெட்டாக இருக்கும் அந்த குங்குமம் வாங்கி வச்சுக்கோங்க. நல்ல சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய பளிச்சுன்னு இருக்கக்கூடிய குங்குமம் ஒரு பாக்கெட்டு வாங்கி வச்சுக்கோங்க.
அந்த குங்குமத்தை சிகப்பு பிள்ளையார் பிடிக்கணும். சிகப்பு பிள்ளையார் பிடித்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மாலையில் செஞ்சாலும் காலையில் செஞ்சாலும் ஒரு வாழை இலை அல்லது வெற்றிலை மேலே இந்த குங்கும பிள்ளையாரை பிடித்து வைத்துட்டு உங்கள் வீட்டில் விநாயகர் படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு விநாயகர்கிட்ட வேண்டிக்கோங்க. என் குழந்தை நல்லா படிக்கணும், நல்ல மதிப்பெண் எடுக்கணும், அவளுக்கு வந்து மெமரி பவர் அதிகமாக இருக்கணும், அதாவது நான் ஞாபக சக்தி நிறைய கிடைக்கணும், புரிஞ்சு படிக்கணும் அப்படின்னு சொல்லி மனமாற வேண்டிக்கோங்க விநாயகர்கிட்ட. வேண்டிக்கிட்டு இதை என்னைக்கு செய்யணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முதல் நாள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள். திங்கட்கிழமை நீங்கள் மாலையில் செய்கிறீங்க அப்படின்னா அந்த தொடர்ந்து 7 நாட்களுமே மாலை வேளையில் 7 பிள்ளையார், குங்கும பிள்ளையார் பிடிச்சு வச்சுருங்க. அந்த 7 பிள்ளையாருமே அடுத்த திங்கட்கிழமை அன்னைக்கு நீங்கள் மாலையில் கும்பிட்டு வழிபாடு செஞ்ச பிறகு அந்த பிள்ளையாரை எல்லாமே குங்கும பிள்ளையாரை கரைச்சி செடிகளுக்கு ஊற்றிடுங்க. செடிகள் இல்லைன்னா கால்படாத இடத்துல நீங்கள் அந்த குங்குமத்தை கரைச்சி கொட்டிடணும். இப்படி கொட்டிட்டிங்கன்னா உங்கள் குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, அதிக மார்க் வாங்குவாங்க, டாப்பர் ஆவாங்க, நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும், நல்ல ஒரு உற்சாகம் இருக்கும், ஆர்வம் இருக்கும், திறமை உருவாகும். இதை நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் எப்படி உங்கள் குழந்தைங்க படிக்கிறாங்க, முன்னே இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எப்படி இருக்காங்கன்னு நீங்கள் கவனித்து பாருங்கள். நல்லா படிப்பாங்க, ஆர்வமாக இருப்பாங்க, திறமைசாலியாகவும் இருப்பாங்க, அவங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். குழந்தைங்க இரவு நேரத்தில் படித்து முடிச்சுட்டு தூங்க போயிடுவாங்க. அவங்க தூங்க போன பிறகு அவங்க காதுக்கு நேராக அம்மா அல்லது அப்பா உட்காந்து இந்த ஒரு சரஸ்வதி மந்திரத்தை சொல்லணுங்க. ஓம் ஆத்ம வித்யா பிரம்மா சரஸ்வதி அப்படின்ற மந்திரத்தை 16 முறை உங்கள் குழந்தைங்களோட காதில் நீங்கள் ஓதணும். 16 முறை சொல்லிட்டு உங்கள் குழந்தைங்க இரவு நேரத்தில் தூங்க போகும்போது அவங்களோட எண்ண அலைகள் ஒரு நிலையில் இருக்காது. இப்படி நீங்கள் சொல்லும்போது அவங்களோட மனசில், ஆழ் மனசில் அவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் அப்படியே தங்கிடும். ஆழ் மனமானது இரவு நேரத்தில் உறங்க செல்றதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்பு நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ நடக்கிறது எல்லாமே நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அதேமாதிரி காலையில் கண் விழித்து 10 நிமிஷத்திற்குள்ளே நம்ம நினைப்பது அப்படியே பதிந்து அது நடக்கும். இது சாத்தியக்கூறு நிறைய இருக்குது. அப்போ நீங்கள் சொல்லக்கூடிய இந்த மந்திரம் உங்கள் குழந்தைங்களோட மனசில் நல்லா ஆழ் மனசில் பதிஞ்சிரும்.
கல்வி தெய்வமான சரஸ்வதியின் அனுகிரகம் முழுமையாக உங்கள் குழந்தைங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லப்படுது.
அதே போல் இந்த மந்திரம் சொல்லி முடிச்சுட்டு உங்கள் குழந்தைங்க காதில் நீங்கள் சொல்லணும், நீ நல்லா படிக்கிற, நல்ல பெரிய ஆளாக வருவ, நல்ல நல்ல மதிப்பெண் எடுப்ப, தேர்வில் சூப்பராக நீ எழுதுவ, நல்ல மார்க் வாங்குவ, உன்னால் முடியும், உனக்கு நிறைய திறமை இருக்குது, ஆர்வம் இருக்குது, நீ நல்லா புரிஞ்சு படிக்கிற, நல்ல சூப்பராக வருவ அப்படின்னு சொல்லி தினம்தோறும் உங்கள் குழந்தைங்களோட காதில் ஓதுங்க. இப்படி செஞ்சுக்கிட்டே வந்தீங்கனாலே உங்கள் குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, பெரிய லெவலில் அவங்க நல்ல மார்க் வாங்குவாங்க. குழந்தைங்களுக்கு பிடிச்ச உணவு கொடுங்க. அதே போல் பார்த்திங்கன்னா கீரைகள் நிறையா கொடுங்க. உங்களுக்கு வல்லாரைக்கீரை நிறையா கிடச்சிதுன்னா அதில் துவையல் செஞ்சு கொடுங்க, பொரியல் செஞ்சு கொடுங்க, கடைஞ்சி கொடுங்க. இதெல்லாம் ஞாபக சக்தியை அதிகப்படுத்தும், நினைவாற்றலை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய பொருட்கள். டயர்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு பழங்கள் அடிக்கடி கொடுங்க. ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புங்க. குழந்தைங்க கட்டாயம் சாப்பிடுவாங்க. ஒரு நாள் சாப்பிட்லனாலும் அடுத்த நாள் அவங்களுக்கு பசிக்க ஆரம்பிக்கும், அப்போ சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அதிகமாக குழந்தைங்க டீச்சர்ஸ்கிட்ட தான் இருக்காங்க. ஏன்னா நம்ம கூட இருக்கிறது இரவு நேரத்தில், சாயந்தர நேரத்துலேருந்து தான் காலையில் வரைக்கும். ஆனால் பகல் முழுக்க குழந்தைங்க டீச்சர்ஸ்கிட்ட தான் இருக்காங்க. டீச்சருக்கும் பேரண்ட்ஸுக்கும் அண்டர்ஸ்டாண்ட் இருக்கணும். நம்ம குழந்தைங்க ஏதாவது நல்லா படித்தாலும் சரி, படிக்கலைனாலும் சரி, கூப்பிட்டு பேரண்ட்டை கேட்பாங்க. நம்ம வந்து உடனே கோவப்பட்டு அவங்கள்ட்ட எதுவும் கேட்கக்கூடாது. ஏன்னா நம்ம குழந்தைங்கள பற்றி நமக்கு தெரியும், அவங்களுக்கும் தெரியும். இப்படி சொன்னால் அவங்க குழந்தைய நல்லா படிக்க வைப்பாங்க வீட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம குழந்தைங்கள்ட்ட நம்ம அன்பாக தான் சொல்லணும். நம்ம ரொம்ப அடாவடியாக பேசிக்கிட்டு ரொம்ப கோவமாக பேசினோம் அப்படின்னா அது இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு மன வருத்தத்தை தூண்டி வேறு விதமாக அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். அப்போ வந்து நம்ம அன்பாக சொல்லி தான் குழந்தைங்கள திருத்தணும். முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்கள்ட்ட அன்பாக பழக பாருங்கள். குழந்தைங்க இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். பெற்றோர்கள் இதெல்லாம் செய்யுங்க. உங்கள் குழந்தைங்க கட்டாயம் நல்லா படிப்பாங்க, ரிசல்ட்டு நல்லா வாங்குவாங்க, நல்ல மதிப்பெண் எடுப்பாங்க, நல்லா படித்து நல்ல ஒரு பொசிஷனுக்கு போய் அவங்க நல்ல லைஃப்பை அமைச்சிக்குவாங்க. நீங்கள் இதை கட்டாயம் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு பலன் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு இந்த பதிவு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேரண்ட்ஸும் இதில் உள்ளதை போலவே நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் பிள்ளைங்க நல்லா படித்து ஒரு டாப்பராக வருவாங்க, தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுப்பாங்க, உங்களுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுப்பாங்க. பிள்ளைகள் நல்ல மதிப்பெண் எடுத்து நல்ல பொசிஷனுக்கு போவாங்க, அவங்களோட வாழ்க்கை நல்லா சிறப்பாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு சிறப்பான பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.